படுத்துக்கிட்டே செய்கிற மூச்சு பயிற்சி இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். அந்த மூச்சு பயிற்சி நூறு நோயை சரி பண்ண வல்லது. அந்த மூச்சு பயிற்சினால உங்கள் மன அழுத்தமே குறையும், நல்லா தூக்கம் வரும், தலை சுத்தாது, கழுத்து வலிக்காது, அண்ட் இம்பேலன்ஸ் வராது, காதுக்குள்ளே ஊன்னு டினிட்டஸ் சவுண்ட் வராது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்காது. இதெல்லாம் மூச்சு பயிற்சினால் முடியும். அந்த மூச்சு பயிற்சி படுத்துட்டு பண்ணுறது இருக்கலையே பெஸ்ட்டாக இருக்குது. படுத்துக்கணும், லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆகிருக்கணும், தேவைப்பட்ட மைல்டான மியூசிக் போட்டுக்கலாம் பிடிச்சது, அண்ட் இல்லை மெடிடேஷன் மியூசிக் இல்லை ஸ்லீப்பிங் மியூசிக்னு போட்டுக்கலாம். கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஆம்பியன்ஸில் அதை செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்படி மல்லாந்து படுத்துக்கிட்டு, மல்லாந்துன்னா நேராக மேலே பார்த்து கை ரெண்டும் சைடில் வச்சுக்கிட்டு மொதல் ஏழு கவுண்ட் வயிறு வரைக்கும் மூச்சை இழுக்கிறது, அடுத்த ஏழு கவுண்ட் ஹோல்டு பண்ணுறது, அடுத்த ஒம்பது கவுண்ட் மூச்சை வெளியில் விடுறது. டூ, த்ரீ, ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக ஏழு கவுண்ட் உள்ளே இழுக்கிறது, ஏழு கவுண்ட் ஹோல்டு, ஒம்பது கவுண்ட் மூச்சை வெளியில் விடுறதுல இது மாதிரி ஏழு தடவை செய்கிறதுல எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் போய் எல்லாம் ஒரு பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி நம்ம லங்ஸில் இருக்கிற கெட்ட காற்று ரெசிடியல் வால்யூம் எல்லாம் வெளியில் போய் லங்ஸில் நல்ல காற்றெல்லாம் ஃபில் ஆகி அதுக்கப்புறம் நம்மளுக்கு இதனால் மன அமைதியும் நான் சொன்ன நோய்கள் இருந்தெல்லாம் விடுபடுறதுக்கும் வெயிட்லாம் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே பிரயோஜனமாக இருக்கும். இதை படுத்துட்டு செய்கிறப்போ தூக்கம் இல்லாதவங்க, இன்சோம்னியா இருக்கிறவங்க கூட தூங்க தூங்கிடுவாங்க இதனால். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மகிழ்ச்சியாக இருங்க, அன்பாக இருங்க, அதான் முக்கியம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், Physiotherapist.